வணக்கம், என் பேர் ஜெயஜொலி டாரு அந்தோணிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கௌரவ உறுப்பினர். இன்றைக்கி நம்மளோட பே ஏரியா திருக்குறளை இசை வடிவமத்தில் வடிவில் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற நம்மளோட லோக்கல் செலிப்ரிட்டி நம்மளோட பிரதீப் சுவாமிநாதனை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you.
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவங்களோட பயணம் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி நான் நிறைய பேரண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து அவங்க குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடினாங்கங்கிறத விட நீங்கள் அவங்க மனசில் எப்படி இடம் பிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத தான் சொன்னாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், புகைப்படத்தில் இருக்கிறது பெருசு இல்லை, மனசில் இருக்கோம்ல அதுதான் சொத்து. ஸோ அந்த சொத்தை நீங்கள் மக்கள்கிட்ட வந்து நம்ம ஊர் மக்கள்கிட்ட அந்த இடம் உங்களுக்கு வந்துருச்சு. அதை பார்த்து எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
இதுதான் என்னோட கேள்வியே, உங்களோட அந்த உணர்வு எப்படி இருந்தது? எல்லாரும் உங்களை பற்றி பேசுகிறப்ப நம்ம வீட்டில் வந்து நம்ம அம்மா அப்பா ஒரு சில நேரம் பாராட்டுவாங்க.
பிரதீப் சார், பிரதீப் சார்.
இன்னும் நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராட்டுறதோட குறைகளை தான் முத சொல்லி நம்ம கேட்டிருப்போம். குழந்தைகளை நல்லா ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஆனால் மொத மொத நம்ம தமிழர்கள் எவ்வளோ பாராட்ட தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்த்து எனக்கு எப்பவும் ஒரு குறை இருந்தது. அது இன்னைக்கு நிறைவாயிருச்சு. உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க எல்லாரும் பாராட்டுறப்ப?
இல்லை, எனக்கே நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு அவங்க பாவம், I thank them. ஸ்டேஜில் சொன்ன மாதிரி வெரி டேலண்டட் கிட்ஸ். நான் நான் இதை எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறதுக்காக சொல்லலை. ஒவ்வொருத்தரோட டேலண்ட்ஸ் வந்து அமேசிங். அது ஃபோனில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத குழந்தை புரிஞ்சுக்கிறங்கிறது அதுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கணும், right? Just phone, not even a Webex session or something, right? ஒரு ஜூம் கால் மாதிரி கிடையாது, எல்லாம் ஃபோன். ஜஸ்ட் ஒரு ஒரு மோனோ ஃபோனை வச்சு நம்ம பேசுகிறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க ஸ்டெப்ஸ் எடுத்து பாடி நான் அவுட்லைன் தான் போட்டு கொடுக்குறேன். அப்படி குழந்தைங்க பிடிச்சி பிடிச்சிட்டு அப்படியே கிளம்பி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஸோ அது ரொம்ப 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 பெருமையாக இருக்குது எனக்கு. ஒரு விஷயம் வந்து என்னென்னா, எந்த குழந்தையும் வந்து எந்த அந்த சீடுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாதுங்க. அவசரப்பட்டு நிறைய பேர் வந்து அதை வந்து ஜட்ஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சீடு இருக்குது. அது பாட்டாக இருக்கலாம், பியானோவாக இருக்கலாம், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டே இல்லாமல் டைக்வாண்டாவாக இருக்கலாம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்தாங்க, அவங்களுக்கு பாட வரல, நிறைய தவறுகள் இருந்தது. நான் இவ்வளோ ட்ரை பண்ணேன், முடியல. That's a fact. அப்புறம் அவங்க அம்மாட்ட சொன்னேன், இல்லைங்க இந்த குழந்தைக்கு பியானோ நல்லா வருதுங்க. இன்றைக்கி அந்த குழந்தை பியானோவும் பண்ணுது, ஃப்ளூட்டும் பண்ணுது, கான்ஸ் எடுத்து ரிசைட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வீடியோஸ் அனுப்புவாங்க. நீங்கள் தயவு செய்து give them multiple opportunities for them.
அந்த சிஎம் ஷோ ஈவெண்ட் பண்ணுறதுல இன்னொரு ஈவெ ப்ரோக்ராம், இந்த சிலை திறப்பு விழா ஒன்று நடந்தது. திருவள்ளுவர் அந்த கிளாஸ் இது பண்ணாங்கல்ல, பாத் வேவ் பிட்வீன் விவேகானந்தர் கூடம் அண்ட் திருக்குறள் ஸ்டாலின் சார் பண்ணார்ல, ஜான் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்.
ஆமாம்,
அதுக்கு தனியாக ஒரு கம்போசிஷன் கேட்டிருந்தாங்க. தனி கம்போசிஷன் பண்ணி கொடுத்தோம், அதை ப்ளே பண்ணாங்க.
நைஸ்.
அன்றைக்கி வந்து லிடியன்லேருந்து ஒன்று பண்ணியிருந்தாங்க, நம்மளோடது ஒன்று, ஏஆர் ரஹ்மான் ஒன்று பண்ணியிருந்தார்.
வா
ஸோ அந்த மூணு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக கேட்டு அதுவும் போச்சு. ஸோ அது பண்ணதும் இந்த குழந்தைங்க தான். ஸோ ஒரே கற்க கசடருக்கு ரெண்டு டியூன் பாடுவாங்க.
வா.
அதே அதே குரலுக்கு ரெண்டு டியூன், இது ஒரு டியூன், அது ஒரு டியூன். ஸோ எனக்கும் சேலஞ்சிங்காக இருந்தது கம்போஸ் பண்ணுறதுக்கு. காட்ஸ் கிரேஸ் வருது, வள்ளுவரோட grace. So that is I I'm very glad. இவ்வளோ தூரம் சொன்னது நமக்கே ரொம்ப வித்தியாசமாக எமோஷனலாக இருந்துச்சு. இருந்தால் கூட I mean I wish every kid a great journey.
Kalya, Thirukkural குறிச்சு சொல்றியா? ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமே இல்ல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும் வெயில. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. வேண்டுதல் வேண்டாமே இல்ல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும் வெயில. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறுத்தல் அதனின்று நன்று. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயினார் சுட்ட பொன் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்த செய்வார்க்கு அரும் பொருள் யாதொன்றும் இல். ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பார், ஒரு தாரை பொன் போல் பொதிந்து. நிலையம் தெரியாது அடங்கியான் தோற்ற மலையினுமான பெரிது. வெள்ள தனைய மலை நீட்டம் மாந்ததம் உள்ள தனையது உயர்வு. ஒரு தார்க்கு ஒரு நாளை இன்பம், ஒரு தார்க்கு ஒன்றும் துணையும் புகழ். வேண்டுதல் வேண்டாமே இல்லனடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும் பெயில. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கத்தில் ஏதுவர் மேன்மை, இழுக்கத்தில் ஏதுவர் இலாப்பழி. பல்லார் முனிய பயனிலே சொல்வான் எல்லாரும் எண்ணப்படும். ஏதில குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பே தேதுண்டோ வண்ணம் உயர்க்கு. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகமா பேரறிவாளன் திரு. உண்ணாத நோற்பார் பெரிய பிற சொல்லும் இன்னார் சொன்னோர் பாரின் பின். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். தீயினார் சுட்ட புண்ணுள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடே. வேண்டுதல் வேண்டாமே இல்லனடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும் வெயில. அலர்பற்று ஆற்றாது அழுத கண்ணீரன்றி செல்வத்தை தேக்கும் படை. உலகத்தோடு ஒட்டோழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளெனும் சொல். பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்தில் வேண்டும் உயர்வு. அன்பு மரணம் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
Thank you. Sivaharshini, Sivahasini, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு.
ஓகே.
ட்வின்ஸு வந்து நான் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு தெரியும், ஒரே மாதிரி பாடுவாங்க அப்படிங்கிறது இவங்க மூலமாக தெரிஞ்சுக்குது. இன்ஃபேக்ட் இவங்களோட ரெக்கார்டிங்லாம் நான் பண்ணுவேன்.
ஓகே.
பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ.
நான் அதை மார்க் பண்ணலனாலாம் இது சிவகர்ஷினி யாரு சிவஹாசினி யாருன்னு தெரியாது.
ஸோ ஒரு
முன்னாடி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தது.
ஓகே. இப்போ ஒரே மாரி இருக்காங்க.
அவங்க எங்கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
அது நல்லதா கெட்டதான்னு தெரியல.
ரொம்ப ஐடென்டிக்கலா இருக்காங்க. வாய்ஸும் அப்ப ஐடென்டிக்கலா இருக்கு.
ஆமாம், ரொம்ப நல்லா பாடுவாங்க, நல்ல ஸ்கேல் பாடுவாங்க. ஸோ சிவகர்ஷினி, சிவஹாசினி அவங்க ரெண்டு பேரும் கை காமிங்கம்மா.
ஓகே.
ஸோ பிரதீப் சார் வந்து லைக் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து ஃப்ரெண்டு தான் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு திருக்குறள் டீம் போயிட்டுருக்கு, ஸோ ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
இந்த குழந்தைங்க திருக்குறள்லாம் சொல்லுவாங்க, பட்டு பாட்டு எப்படி பண்ணுவாங்கன்னு பார்ப்போம் சொல்லி பிரதீப் சாருக்கு ஒரு கிளிப் அனுப்பிச்சிருந்தேன்.
சரி, சரி. ஆமா. ஓகே.
அவர் பார்த்து இவங்க பாடுறது இம்ப்ரெஸ் ஆகிட்டு டீமில் சேர்த்துக்கிட்டாரு.
ஓகே.
Thanks to him.
okay.
Pradeep சாருக்கு ரொம்ப நன்றி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு.
ம்.
தீயோட சுட்ட புண் கூட ஈஸியாக ஆறிடும். ஆனால் நாக்கோட சுட்ட புண் அல்ல, அது வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி, ஆமாம், அந்த புண் எப்போவுமே ஆறாது.
கடுஞ்சொல் சொல்லியிருந்தா ம ஆமா. ஆமா.
ஸோ கொஞ்சம் ஒரு ரிமைண்டர் மாதிரி இருக்கும், நீங்கள் கெட்டதாக எதுவுமே பேசக்கூடாது, ஆல்வேஸ் கைண்டாக இருங்க.
ஆமா.
எனக்கும் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்த இவ்வுலகு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
அப்புறம் வந்து Anirudh Murali, I know him what five seven years something like this. அந்த அந்த பையன் வந்து he learn piano. I think he I mean டேரெக்டாக he started five or six at level A B S R M something.
ம். ம்.
Classical music படிக்கிறான். ரீசெண்டாக அவன் ஒரு அவன் பாடினது கேட்டேன்.
Okay.
Is doing amazingly well. The kind of knowledge he has. In fact அதெல்லாம் எனக்கு இல்லைங்கிறதுனால எனக்கு அதோட பெயின் தெரியும்.
Okay.
நானும் when I was growing up, right?
Okay.
So the way the amount of knowledge God has given <clears throat> is amazing.
So proud to be a part of this team. அதாவது பிரதீப் வந்து மியூசிக்கில் எவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இருப்பார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷம் ஆச்சு. கூப்பட்டினோ லைப்ரரி முன்னாடி என் பையன் வந்து சீஃபா ப்ரோக்ராமில் ப்ளே பண்ணிட்டு வந்தான், ஆக்சுவலி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தான். அப்போ நின்று பேசினார். இன்ஃபேக்ட் அதை கூட இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து அனிருத் கிட்ட இருக்கிற டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அவன் சின்ன சின்ன வீடியோஸ் போட்டுட்டு இருப்பான். முதல்ல வந்து ஜஸ்ட் பியானோ மட்டும் பண்ணிட்டு இருந்தான், கர்நாடிக் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அவர் தான் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி இவனுக்கு இவ்வளோ ஒரு பிச் சென்ஸ் இருக்குது, இவ்வளோ மியூசிக் நாலேஜ் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணதே அவர் தான். ஆக்சுவலி நிறைய கைட் பண்ணியிருக்காரு அவனை. அதுக்கப்புறம் he onboarded into the team.
எங்கள் எங்கள் ஃபேமிலியில் மியூசிக்குக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. பட் இப்படி ஒரு பட்டிங்காக ஒரு மியூசிக் டேலண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து அஹ், பிரதீப் சார் சொல்லாமல் we wouldn't have known.
Okay.
எங்களுக்கு வந்து அவர் தான் வந்து பேஸே க்ரியேட் பண்ணி கொடுத்தது. ஏதோ இவன் டைம் பாஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு பண்ணிட்டு இருந்தான்.
ஓகே ஓகே.
அப்புறம் இவன்கிட்ட இருக்கிற கேலிபரே டிஃப்ரெண்ட்.
ஸோ அவர் ஒரு வழிகாட்டி மாதிரி உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இவர் வந்து இதெல்லாம் பத்தவே பத்தாது, what what I going to do நெக்ஸ்ட்னு ஒவ்வொரு டைமும் அவனை வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போக சொல்லி, நாங்கள் வந்து இதெல்லாம் எங்கள் பையனுக்கு வருமா பிரதீப்னா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது மேடம், அவன் வந்து he is in a different zone, அவனால் முடியும்னு. அவன் வந்து சார் I cannot டூன்னு சொல்லவே அவனுக்கு ஸ்கோப்பே கொடுக்க மாட்டார். எப்பவுமே அவரோட பார் வந்து ஹையஸ்டில் தான் வச்சுருப்பார்.
Okay
He knows their potential, he will give extremely talented குழந்தைங்க அப்படியா தான் இவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க.
okay
இவங்களெல்லாம் மியூசிஷியன்ஸாக ட்ரீட் பண்ணுவாங்க. இவங்களை குழந்தைங்களாவே அவர் ட்ரீட் பண்ணி நாங்கள் பார்த்ததில்ல. இதில் வந்து we cannot tell, we are ரொம்ப கடன் பட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
because எங்களை மாதிரி மியூசிக் மியூசிக்கல் இல்லாத ஃபேமிலிக்கு வந்து he has been a very big guide.
background ஆமாம். Okay okay.
And thank you so much Pradeep.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறது எனக்கு. இங்கே வந்து
நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த இதில்?
ஆறு வருஷமாக இருக்கேன்.
ஆறு வருஷமா இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, சொல்லு உனக்கு பிடிச்ச.
எனக்கு பிடிச்ச திருக்குறள் செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை.